Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிறது தைப்பூச திருநாளை எங்கள் வீட்டில் எளிய முறையில் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்றது தான். அதுக்கு முன்னாடியே தெருவாசலில் வந்து தைப்பூசத்துக்காக ஆறு விளக்கு வச்சு மாதிரி கோலம் வந்து கலர் கோலமாக போட்டு நான் ஆரம்பிச்சுட்டேன். இன்றைய நாளை துவங்கிட்டேன். பூஜை ரூம்லேயும் சரி, நம்ம சாமியை உட்கார உட்கார வைக்க போகிற இடத்துலையும் சரி, சரி மா மா கோலத்தில் கோலம் போட்டிருக்கேன். கீழே வந்து ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தினால அந்த மந்திரத்தோட அந்த கோலம் போட்டிருக்கேன். சார் முருகருக்கு பிடித்தமான இந்த கோலத்தை நம்ம போட்டுட்டு மற்ற மற்ற வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது தைப்பூச முருகருக்கு இருக்கக்கூடிய தைப்பூச விரத முறை வந்து மிக சக்தி வாய்ந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த விரதம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. பூச நட்சத்திரத்தில் எதை வந்து நம்ம என்ன காரியம் செய்கிறோமோ அது வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் இந்த தைப்பூச விரதம் வந்து ரொம்பவே விமர்சையாகவும் ரொம்ப சக்தி வாய்ந்ததும் அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த விரத முறையை நான் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடித்தேன். இருபத்தொரு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து முழு நேர சாப்பாடும், இருபத்தோரு நாட்கள் வந்து ஒரு இரண்டு வேளை உணவு எடுத்துக்கிட்டு ஒரு வேளை சாப்பிடாம நான் இருந்து என்னோட விரதத்தை நான் கடைபிடிச்சேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த விரதத்தை கடைபிடிச்சிங்க, எப்படியெல்லாம் இருந்தீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி நம்ம பூஜை ரூம்லேயும் எல்லா விளக்குக்குமே முன்னாடி சுத்தம் பண்ணிட்டு விளக்கெல்லாம் கழுவிட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இந்த குங்குமம்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்குன்னு பயன்படுத்த போகக்கூடிய இந்த குங்குமம் வந்து பவள நிறத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சிகப்பு நிற குங்குமம்னு சொல்லுவோம் இல்லையா. நம்ம நிறையா இடத்துல நானே வந்து ஒரு சில இட நேரங்களில் வந்து செங்கலரில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை யூஸ் பண்ணுவேன். அந்த குங்குமத்தை வந்து நல்ல குங்குமம் இல்லைன்னு நான் சொல்லலை, நல்ல குங்குமம் தான். அது வந்து பூஜைக்கு பயன்படுத்துறதை விட நம்ம வந்து நெற்றியில் திலகமாக இட்டுக்கிறது நல்லது. செங்கலரில் நம்ம இந்த பூஜை முறைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த குங்குமம் இந்த பவள நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அதுதான் நல்ல ஆகர்ஷணங்களை இழுத்து கொண்டு வர்றதுக்கு, நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி அதிகரிக்கிறதுக்கு இந்த பவள நிற குங்குமம் தான் மிகச்சிறந்ததாக இருக்கும். அதனால் வந்து அடுத்த முறை இந்த இந்த நீங்கள் குங்குமம் வைக்கும்போது இந்த பவள நிற குங்குமம், அதாவது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை நீங்கள் வாங்கி பய வாங்கி இது பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம கீழே வந்து நம்ம முருகர் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையார் பிடி பிள்ளையார் தான் முன்னிறுத்தி நம்ம கொண்டு போகணும். எந்த ஒரு செயல் செய்தாலுமே பிள்ளையாரை முன்னிறுத்தி தான் நம்ம அந்த செயலை செய்யணும். அதுக்கு முன்னாடி நம்ம நம்மளோட குலதெய்வம் மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து பிள்ளையார் வந்து மஞ்சள் பிள்ளையார் எடுத்து வச்சு அவருக்கு குங்குமம் வச்சுட்டு மஞ்சள் வச்சாச்சு. இப்போ முருகருக்கு நான் வந்து கோலத்து மேலே அதுக்கு மேலே தாம்பழத்தில் ஆறு வெற்றிலை போட்டு ஆறு அகல் விளக்கு வச்சு நடுவில் வந்து ஒரு ஓம் அப்படின்ற ஒரு சின்ன சிலை இருக்கும், அதையும் வச்சுட்டு அவருக்கு நிவேதனமாக வந்து கருப்பு சுண்டல் கண்டிப்பாக பால் வைக்கணும். தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன், வாழைப்பழம் வச்சுருக்கிறேன், ஒரு கொய்யாப்பழம் வச்சுருக்கேன். முக்கியமான பிரசாதத்தில் வந்து திணை மாவில் வந்து மாவிளக்கு போட்டிருக்கேன். இந்த திணை மாவு, தேனும் திணை மாவும் முருகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு உணவு, அது ஒரு பிரசாதம். அதனால் வந்து இது முக்கியமாக நம் நீங்கள் பண்ணி பண்ணி உங்களுக்கு முருகருக்கு நீங்கள் வச்சு பாருங்கள். அடுத்தடுத்து நான் வந்து ஒரு விளக்கு போடக்கூடாது அப்படின்றதுனால ரெண்டு விளக்காக வந்து மாவிளக்கு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம பஞ்சு திரி போட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு நம்ம விளக்குக்கு நம்ம விளக்கேற்றி அவருக்கு பூ வச்சாச்சு. இந்த மாதிரி நிவேதனம் பண்ணி முருகருக்கு நீங்கள் செய்யும்போது முருகர் வந்து எல்லா விதமான சகல செல்வங்களையும் கொடுப்பாரு, அருள் பாலிப்பாருன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அவருக்கு வந்து கீழே வந்து நம்ம ஊதுபத்தி காமிச்சாச்சு. தீப தூபங்கள் காமிக்கிறது தான் வேலை. இந்த குழந்தை பேரு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாவிளக்கு போடும்போது மாவிளக்கு பச்சரிசி மாவுலையும் போடலாம், அந்த மாதிரி திணை மாவுலையும் போடலாம். நீங்கள் எந்த மாவுனால மாவிளக்கு போடுறீங்களோ அந்த மாவிளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி எரியும் இல்லையா, அந்த தீபச்சுடர் தெரியுது இல்லையா, அந்த தீபச்சுடர் எரிஞ்ச இடத்துல அந்த மாவு வந்து கருப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தாங்கன்னா தான் தெரியும். அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அந்த மாவை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது உண்மையிலே நடக்கும். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த தீப சுடரில் தான் நம்மளுக்கு அந்த சாமி வந்து உட்காந்துருக்கும். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரி, முருகராக இருந்தாலும் சரி, பிள்ளையாராக இருந்தாலும் சரி, அது எந்த அம்மன் அம்மன் சாமியாக இருந்தாலும் சரி, நம்ம மாவிளக்கு போடுற அந்த இடத்துல அந்த தீப சுடரில் நம்ம விளக்கு ஏற்றும் போது கூட அந்த சாமி வந்து தெய்வம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னாக்கா அந்த தீபச்சுடர் எரியுது இல்லையா, அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து சாமி இருக்கும். அதனால தான் அந்த மாவிளக்குல அந்த கருப்பாக இருக்கக்கூடிய, நீங்கள் கருப்பாக இருக்குதுன்னு யோசிக்காதீங்க, அந்த கருப்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய மாவு எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. கணவன் மனைவி இரண்டு பேரும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் ஒரு முறை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லா விளக்குலையுமே எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. மஞ்சளுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. மேலே நம்ம பூஜை ரூமுக்கும் வந்து ஊதுபத்தி அந்த வாசனை வந்து வாசனை திரவியம் காட்டணும் இல்லையா, அதனால் வந்து ஊதுபத்தி காமிச்சிட்டு நம்ம கீழே முருகரை உட்காந்துருக்க உட்கார வச்சிருக்க இடத்துல நம்ம வந்து கற்பூர ஆராதனை நம்ம காட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பூஜை ரூமில் வந்து நம்ம நம்ம சுத்தமாக பார்க்குறதுக்கே கோயில் மாதிரி இருந்தது அப்படின்னாக்க எல்லா விதமான சகல விதமான தெய்வங்களுமே நம்ம பூஜை ரூமில் வந்து உட்கார்றதுக்கு உட்காருன்றதை எந்த ஒரு இதுவுமே ஐயமே கிடையாது. இப்போ வந்து நான் எல்லா என்னோட பூஜையை நான் நிறைவு பெற்றுட்டேன். இப்போ வந்து கற்பூர ஆரத்தி நான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன் முருகருக்கு. என்னோட பூஜை வந்து நிறைவு பெற்றுச்சு இன்னைக்கோட. நீங்கள் நான் செஞ்ச ஏதாவது தெரியாமல் செய்திருந்தால் மன்னிக்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச சில எளிய முறையில் உனக்கு வந்து நான் இந்த பூஜை முறையை பண்ணியிருக்கேன் அப்படின்றத நம்ம சாமிக்கு சொல்லிட்டு நம்ம வந்து நிவேதனமாக காமிச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து பூ கொஞ்சம் உதிரி பூவை எடுத்துட்டு இந்த பூஜை முறை உனக்கே சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு அர்ப்பணி அர்ப்பணிக்கிற மாதிரி இந்த பூவை தூவிட்டு உங்களோட பூஜை முறையை முடிச்சுக்கோங்க. இந்த கற்பூர தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து வேல்மாறல் படிக்கலாம், ஓம் சரவணபவை எழுதலாம். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரிஞ்சிருக்கோ அதை வந்து எழுதலாம், சொல்லலாம், கேட்கலாம். நான் வந்து நான் பூஜை பண்ணும்போதே ரேடியோவில் முருகரோட மந்திரத்தோடு இருக்கக்கூடிய அந்த பாடல் ஒலிச்சு கொண்டே இருக்குது. அதை கேட்டுக்கிட்டே நான் வந்து சாமி கும்பிட்டேன்.
அதை எழுதலை உட்காந்து என்கிட்ட வந்து வேல்மாறல் புத்தகம் இல்லை. அதனால் வந்து நான் ரேடியோவில் போட்டுக்கிட்டே நான் வந்து கேட்டுக்கிட்டே நான் சாமி கும்பிட்டேன். இப்போ இந்த முருகர் ஃபோட்டோவை பார்க்கும்போது முருகரே நேரில் வந்து அமர்ந்து இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு. முருகரை பார்க்கும்போது நேரடியாக வந்து உட்காந்து என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருந்தது. அதனால் என்னோட வந்து நான் சொ வைக்கிற அந்த நிபந்தனைகளோடு நான் எனக்கு வந்து முருகர் வந்து காட்சி அளிச்சாருன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. நான் முருகரை வந்து நேராக தான் பார்த்த மாதிரி எனக்கு தோணுச்சு இந்த பூஜையில். இந்த பூஜை நிறைவு இன்னையோட வந்து எனக்கு இந்த பூஜை நாற்பத்தெட்டு நாட்கள் நிறைவு பெறுது. என்னோட பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த விரத முறையை நான் கடைபிடிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோ.